படு கேவலமாகிடுச்சு வாழ்க்கை, போர் அடிக்குது. காலகாலமாக இப்படியே தான் இருக்குது. அப்பா அம்மாவை சந்தேகப்படுத்த பார்த்தேன், வாழ்வே இல்லை. அப்பா அம்மாவை வேலைக்காரியாகவே வச்சுருந்தாரு, இல்லை அம்மா வேலைக்காரியாகவே இருந்தா பாசமாக இல்லை. அவர் பாட்டு குடிச்சார், ஊர் சுற்றினார், எல்லாம் போனார். ஆனால் அந்த பொம்பளை கண்டுக்கவே இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கையை பார்க்குறேன். அம்மா பாட்டுன்னு ஊர் சுற்றி இருந்தா அப்பா அம்மா கண்டுக்கவே இல்லை. அப்பா பாவம் பிராணியாக சுற்றிங்க தான். இப்படி ஒரு பார்வை மனசுக்குள்ளே போர் அடிக்குது. இந்த ஆம்பளை பொம்பளை இப்படி தான் அசிங்கமாக தான் வாழ்ந்துங்கிறாங்க. யாராச்சும் அன்பை என்கிட்ட பேச மாட்டாங்களா? அதுக்காக பால் உணர்வு அவங்க என்கிட்ட எப்படின்னா தீர்த்துக்கிட்டோம். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். பால் உணர்வு மேட்ரு இல்லைங்க, பரஸ்பரம் அன்பு தான் மேட்ரு. பால் உணர்வு தீர்த்துக்கிறதுக்கு எதை வேணால் பண்ணிக்கலாம். ஓரல் செக்ஸ்லாம் இருந்துச்சு, எல்லாம் புரிஞ்சிச்சு. அப்போ நான் திருப்தியாக வாழ்றதுக்கு எனக்கு ஒரு பொம்பளைன்னா சந்தேகப்படுவேன், ஆம்பளைன்னா சந்தேகப்படுறது வாய்ப்பே இல்லை. நான் ஒரு ஆம்பளை கட்டினேன்னு வச்சுக்கேன், பிரச்சனையே கிடையாது. தேவைப்படும் போது என்ன பண்ணிப்பான், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுப்பான். மற்றபடி நீ எங்கன்னா போய் என்ன வேணாலும் பண்ணிக்கன்னுவான். அப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன், பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஏன் யார் கேட்டிங்கிறேன் அவங்ககிட்ட போய் மச்சியா அழகாகிறேன்னு, ஆமாம் அவனும் கூட சேர்ந்துனா சொல்லுவான், ஆமாண்டா நல்லா தாங்கிறான்னு. சரி ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் ஏற்பாடு பண்ணிக்கலாமா? ஓகே, பிரச்சனை முடிஞ்சு. ஒரே பொம்பளை ரெண்டு பேரும் புக் பண்ணி பண்ணுங்க. இது எல்ஜிபிடி காரணம் இல்லை, பால் உணர்வு தூண்டல் கிடையாது. அங்கே காரணம் அன்பு தேவைப்படுது, பரஸ்பரம் தேவைப்படுது, நேசிப்பு தேவைப்படுது, கவனித்தல் தேவைப்படுது. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அசிங்கமாக வாழ்கிறாங்கன்றீங்க, அவங்க ரெண்டு பேரும் அன்பாக பரிமாறிக்கிறாங்க. ஏன் மூணாவது இடத்துல இப்போ மூணாவது பாலினத்துக்கிட்ட போனால் இல்லை ரெண்டாவது பாலினத்துக்கிட்ட போனால் எனக்கு என்ன பிரச்சனை? நிம்மதியாக இருக்க முடியல.